பிரைஸ் எல்லாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னங்க, ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நல்ல ஒரு வசனம். உங்கள் வேலை நீங்கள் எப்பவுமே ரெடியாக இருக்கிறீங்க. என்னுடைய காரியத்தில் என் சைடில் நான் எல்லாத்துலேயும் ஆயத்தமாக இருக்கிறேன், எல்லாமே நான் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்னும் நடக்க வேண்டிய காரியம் நடக்கலையே, இந்த காரியத்தில் அற்புதம் நடக்கலையே, பிஸ்னஸ்ஸு நான் ஆயத்தமாயிட்டு இருக்கிறேன், வேலை செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன், படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்துக்கொண்டு நான் ஆயத்தமாக இருக்கிறேன், நான் எல்லா நேரத்துலையும் எந்த வேலை செய்யறதுக்கு நான் ரெடி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ரெடி தாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிற, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆண்டவருடைய வேலை வந்துச்சுன்னா எல்லாம் டக்கா டக்கா டக்கான்னு முடிஞ்சிடும். கர்த்தருடைய வேலை வரும் பொழுது அதை தடுப்பதற்கு யாராலையும் முடியாது. தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. கர்த்தருடைய வேலை இன்னும் வரலைங்க. கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. அவர் வேலை வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தையும் அடையாளத்தையும் ஆண்டவரே செய்து முடிப்பார். நீங்கள் நினைக்கிறத விட, நீங்கள் எதிர்பார்க்கிறத விட, நீங்கள் ஆயத்தமாகி காத்து கொண்டிருக்கிறதை விட பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். அவருடைய வேலை இன்னும் வரலைங்க. வேலை வரும் பொழுது காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் முடியும். தைரியமாக இருங்க. அற்புத அடையாளத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். உங்கள் வேலைக்காக நான் காத்திருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உங்கள் வேலை எப்போ வரும் ஆண்டவரே? உங்கள் வேலைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் காரியங்களை ஜெயமாய் மாற்றும். உங்கள் வேலையை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி தாங்க. எல்லா தடைகளையும் உடைத்து அற்புத அடையாளங்களை செய்யுங்க. கட்டுகள் அருந்து சாம்பலாகட்டும். ரகா லம ரா தியாந்தா லம சியாந்தரா. உங்கள் வேலைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். காரியம் ஜெயமாய் மாறட்டும். எல்லா கட்டுகள் உடைந்து சாம்பலாகட்டும். Mighty fire in the name of Jesus. கர்த்தர் விடுவீங்க. உங்கள் வேலைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். தாழ்த்துக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடந்து ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தருடைய வேலையில் எல்லாத்தையும் செய்து முடிப்பார். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன், ஆமேன்.